ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்க அப்படின்னா டேஸ்டியான பருப்பு துவையல் ப்ளஸ் பருப்பு துவையல் ப்ரிமிக்ஸ் பொடி தாங்க. அதுக்கு குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து துவரம் பருப்பும் கொப்பரை தேங்காய் ஒரு சின்ன முடி நான் வந்து துருவி எடுத்திருக்கேன். கொப்பரை தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இருந்தாலே நமக்கு நிறையா வரும் துவையல். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, ஒரு துண்டு சின்னதாக இஞ்சி, ஒரு பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். பூண்டு சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற வரமிளகா ஒரு 10 எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயை வந்து காஞ்சதும் கொப்பரை தேங்காயை ஃபஸ்ட்டு கொப்பரை தேங்காய் துருவலை நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ கொப்பரை தேங்காய் தானே அப்படின்னு சொல்லிட்டு பச்சையாக அரைக்காதீங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காவுக்கும் கொப்பரை தேங்காவுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடக்கூடிய தேங்காய் வந்து கொஞ்சம் நெஞ்சரிச்சலையும் கொடுக்கும். தென் அதே மாதிரி நமக்கு வந்து ட்ராவலுக்கு கொண்டு போனோம் அப்படின்னா சீக்கிரமே கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஆஃபீஸ்க்கோ காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ கொடுத்து விட்டோம் அப்படின்னாலே காலையில் செஞ்சு கொடுத்தது மத்தியானம் பார்த்தோம் அப்படின்னா புளிச்சு போயிடும். அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து தேங்காய் வந்து அதிகமாக தேங்காய் ரெசிபி வந்து டிஃபன் பாக்ஸுக்கு கொண்டு போகிறதுக்கே பயப்படுவாங்க. அதனால் இந்த மாதிரி கொப்பரை தேங்காய் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இருக்காது. தேங்காய் நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்ததும் அந்த தேங்காயோட எண்ணெயே பார்த்தீங்களா கடாயில் ஒட்டியிருக்கு. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா துவரம் பருப்பு எல்லாத்தையும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு லேசாக ப்ரௌனிஷாக வரணும். தென் அந்த வாசனையும் நல்லா மணக்கும் வீடு ஃபுல்லாக. அந்த டைமில் நீங்கள் வந்து துவரம் பருப்பை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து லாஸ்ட்டாக என்ன பண்ணுங்கன்னா வரமிளகா காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் தேங்காயும் தேங்காய் துருவலும் ஒரு பக்கம் பருப்பும் மாறிட்டு இருக்குது. ஸோ இந்த மிளகா வந்து நான் கடாயிலே வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அந்த தட்டை அப்படியே காமிச்சேன். கடாய் வந்து ஆல்ரெடி சூடாக இருக்கும். நம்ம வந்து பாதி வறுப்பட்டதும் அடுப்பை அமர்த்திட்டு இது மாதிரி வறுத்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த உரிச்சு வச்சுருக்க ஒரு பல்லு பூண்டு ஒரு துண்டு இஞ்சி அதை வந்து இந்த மிளகாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த சூட்டுக்கு அப்படியே வறுபட்டுரும். ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து அரைச்சிடலாம். ஸோ அரைக்கிறதுல வந்து சின்ன சின்ன மெத்தட்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக அரைப்படும். இதெல்லாம் பிகினர்ஸ்க்கான டிப்ஸு. ஃபஸ்ட்டு மிளகா, இஞ்சி, பூண்டு, அடுத்து துவரம் பருப்பு. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா அரைச்சிடுங்க. ஸோ பல்ஸ் மோடில் அப்புறம் வந்து ஃபுல்லாக வச்ச மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா இது மாதிரி பொடியாயிரும். அதுக்கடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு, தேங்காவோட உங்களுக்கு வந்து துவையலுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உப்பு ஃபுல்லாக ஓவராலாக மிக்ஸ் ஆகிருக்கும். இதே நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. ஸோ உங்களுக்கு துவையலுக்கு முன்னாடி நம்ம வந்து சொன்ன ப்ரிமிக்ஸ் பொடி உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. பருப்பு துவையல் ப்ரிமிக்ஸ் பொடி இதெல்லாம் அப்படியே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் வந்து தனியாக எடுத்து வச்சு உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். மீதி வந்து நான் அப்படியே டைரெக்டாக மிக்ஸி ஜார்லேயே துவையெல்லாம் அரைக்க போகிறேன் தண்ணி விட்டு.
ஈரமே ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நம்ம வந்து அரைச்சோம் அப்படின்னா அந்த பொடி சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், மீதி வந்து நான் கொஞ்சம் தண்ணி விட்டு எனக்கு வேணுங்கிற பக்குவத்துக்கு துவையலை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் கிண்ணத்தில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அது ஜஸ்ட்டு உங்களுக்கு பருப்பு துவையலோட ப்ரிமிக்ஸ் பொடி ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் அரைச்சி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஒரு வாரத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வறுத்து அரைச்சிருக்கோம், ப்ளஸ் ஃப்ரெஷ்ஷான தேங்காயில் கொப்பரை தேங்காய் சேர்த்துருக்கோம். அதுதான் இதில் வந்து ஹைலைட்டான பாயிண்ட்டு. கொப்பரை தேங்காய் இருக்கிறதுனால சீக்கிரம் கெட்டு போகாது. அடுத்து நமக்கு வந்து எங்கே வேணாலும் கொண்டு போகலாம். இப்போ பார்த்திங்களா, நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு பருப்பு துவையல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அது மாதிரி ட்ரிப்புக்கு போகிறவங்களுக்கு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அரைச்சி ஒரு தடவை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி கொடுத்தீங்கன்னா தாராளமாக ஒரு வாரத்துக்கு வச்சு அவங்க வந்து சாப்பிட்லாம். ஒரு வாரத்துக்கு மேலே வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பொடி உங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜ் இருந்தால் கூட, ஒரு சிலர் ஹாஸ்டல்லேயே ஃப்ரிட்ஜ் இருக்கும், அது மாதிரி ரூம்லேயுமே ஃப்ரிட்ஜ் வச்சுப்பாங்க தனியாக தங்கி படிக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம் 15 நாளைக்கு. இப்போ தாளிப்பு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், வேணும்னா தேவையில்லை. நான் வந்து வீடியோக்காக தாளித்து காட்டுறேன். ஸோ எண்ணெய் காஞ்சதும் எனக்கு கிண்ணத்தை தனியாக எடுத்துகிட்டு கொஞ்சமாக உளுந்து, கடுகு, கருவேப்பிலை போட்டுட்டு திரும்ப அடுப்பில் வச்சுட்டு ஸோ அது பொரிஞ்சதும் இந்த துவையலில் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். ஸோ ரெண்டு விதமாக உங்களுக்கு நான் துவையல் செஞ்சு காமிச்சிட்டேன். டேரெக்டாக நம்ம செய்கிற துவையல் ப்ளஸ் பருப்பு துவையல் இன்ஸ்டன்ட் பொடி வச்சு நம்ம வந்து எப்படி துவையல் இது பண்ணலாம். ஸோ ஈஸியாக எங்கே வேணாலும் கேரி பண்ணிட்டு போகலாம். வேணுங்கிற இடத்துல கொஞ்சமாக எடுத்து தண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா பருப்பு துவையல் ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.